இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், பிரியாணி மேனை காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. பல்வேறு வீடியோக்களை தாண்டி லைவ்ல சூசைட் முயற்சி பண்ணி செம்மொழி மூங்காவை பத்தி அவதூறு ஆபாசமா பேசுனதற்காக ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆகி கைது பண்ணி சிறையில தள்ளிட்டாங்க. ஒரே கேள்விதான், என்ன நடக்குது நம்ம யூடியூப் ஸ்பேஸ்ல? ரெண்டு மூணு நாளா எல்லாருமே ஒரு பெரிய சங்கடத்துல இருக்கிறோம். எதுக்கு இதெல்லாம்? அப்ப அல்டிமேட்டா எல்லாமே வியூக்காக தானா? அப்படி வியூ வாங்கி நாம என்ன பண்ண போறோம், என்ன பண்ணிருக்கிறோம் தெரியுமா? சென்சார்ஷிப் யூடியூப்ல வருவதற்கான இடத்தை நாமளே உருவாக்கி இருக்கிறோம். இர்ஃபான் அவருடைய வாழ்க்கையில நடந்தது ஒரு விபத்து. அவரா போய் திட்டமிட்டு ஒருத்தங்களை கொலை பண்ணல, கேங் வார் இல்லை. ஆனா அந்த விபத்தா இருந்தாலும் அதை சோசியலி ரெஸ்பான்சிபிள் பர்சன் எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கணுமோ அப்படிதான் பண்ணணும். அது சரின்னு சொல்ல முடியாது. அவரே அடிச்சுட்டு வேற ஒருத்தரை ஸ்வாப் பண்ணி எஸ்கேப் ஆயிருந்தா அது சட்டப்படி தப்பு. யாரோ அடிச்சிருந்தாலும் அந்த வண்டிக்குள்ள அவரும் இருந்தாருன்னா அவர் சோசியலி ரெஸ்பான்சிபிள் பர்சன், ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். அவர் சட்டத்தின் முன்பு சாமானியரும் ஒருத்தர் தான், சாதனையாளரும் ஒருத்தர் தான். அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அவருங்கிறதால இடிச்சிட்டாருன்னா அந்த இடி வாங்கி செத்து போனது நம்ம வீட்டு ஆளுங்களா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? அதனால சட்டங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அதையும் மீறி அந்த கேஸ்ல ஏதாவது நமக்கு தெரியாத தகவல் இருக்கு, அதை எக்ஸ்போஸ் பண்ணணும்னா அதை சரியா கரெக்டா எப்படி எக்ஸ்போஸ் பண்ணணுமோ அப்படிதான் எக்ஸ்போஸ் பண்ணணும். தனிநபர் காழ்ப்புணர்ச்சி இல்லாம, அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகளை பயன்படுத்தாம, தேவையற்ற டிராமா, தேவையற்ற வன்மம் இதை எதையும் சேர்க்காம அப்படி எக்ஸ்போஸ் பண்ணலாம். அப்படி சோசியல் மீடியால அப்படிதான் சாத்தான் குளம்ல அப்பா முன்னாடி பையனை, பையன் முன்னாடி அப்பாவை அரை நிர்வாணப்படுத்தி அடிச்சே கொன்னப்ப, கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லி கேஸ மூட நினைச்சப்ப, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால யாரும் பேசாதப்ப சோசியல் மீடியால நாம எடுத்து பேசணும். வெறும் இந்த செல்போன்ல நாம எடுத்த முதல் வீடியோ அதுதான். யாரும் பேசாதப்ப ஸ்ரீமதி வழக்கு எடுத்து நாம எடுத்து பேசணும். அதை சந்தேகம் இருக்குங்கிறத கொண்டு வந்தோம். பாண்டிச்சேரியில ஒரு சின்ன சிறுமிய கொன்னு கோணிப்பையில வீசினப்ப அதை எல்லாரும் மறந்தப்ப மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல் பேசாதப்ப சோசியல் மீடியால பேசுனாங்க. அதனாலதான் இன்னைக்கு அந்த கேஸ் சூடு பிடிச்சிருக்கு. அப்ப நாம ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கணும், நாம யார் தெரியுமா? ஒரு செய்தி நடந்தது, அது நியூஸ் சேனல் பேசலன்னா மற்றவங்க பேசின அந்த நியூஸை எல்லாம் கன்சாலிடேட் பண்ணி மக்களுக்கு பிரசன்ட் பண்ணக்கூடிய பிரசன்டர்ஸ், அவ்வளவுதான். நாம டிடெக்டிவ் கிடையாது, நாம டிடெக்டிவ் கிடையாது, நம்ம துப்பறிவாளர் கிடையாது, நம்ம இன்வெஸ்டிகேட்டிவ் ஜெர்னலிஸ்ட் கிடையாது. நம்ம யாரு? Content creators. இந்த கண்டென்ட் கிரியேஷன்ல என்ன பவுண்டரியில நிக்கணுமோ அந்த பவுண்டரியில தான் நிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும் தெரியுமா? சென்சார்ஷிப் யூடியூப்குள்ள வரப்போது இதுதான் நடக்கும்.
பல முன்னணி ஆங்கில மூத்த ஊடகங்களினுடைய அந்த இங்கிலீஷ் வெப்சைட்ஸ் எல்லாம் பல ஆர்டிகல்ஸ் நான் படிச்சு பார்த்தாங்க. It is happening broadcasting new bill, அதாவது அரசாங்கத்தின் சார்பில் இந்த பிராட்காஸ்டிங் பில்னு ஒரு புதிய சட்டத்துல சில மாற்றங்களை கொண்டு வராங்க. இன்னும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஊர்ஜிதமாகாததால முழுசா செய்தியா போடல. பட் நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து இந்த பிராட்காஸ்ட் பில்லுல சேஞ்சஸ் நடக்குதுங்கிறது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புதிய பில் வந்தா என்ன ஆகும்? யூடியூப்க்கு சென்சார் வரும். குறிப்பிட்ட அளவு சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அரசாங்கத்துக்கு போய் அவங்களை ரிஜிஸ்டர் பண்ணணும். செல்ஃப் எவாலுவேஷன் கமிட்டி வச்சிருக்கணும். தேர்ட் பார்ட்டி இருக்கக்கூடிய சென்சார் போர்டு வரும். மூன்று லெவல் கூட சென்சார், அந்த மூன்று லெவல் சென்சார், த்ரீ டயர் சென்சாரையும் தாண்டி தான் உங்களோட வீடியோ வெளில வரும். இதற்கு முன்னாடி இருந்த பழைய பிராட்காஸ்ட் பில்லாம் நைன்டீன் நைன்டி ஃபைவோட காலாவதி ஆயிடுச்சு. அதெல்லாம் கேபிள் டிவிக்கு. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமர், இன்னைக்கு யூடியூபர், இவங்களால ஆட்சி மாறுது, இவங்களால குழந்தைகள் இன்ஃபுளுயன்ஸ் ஆகுறாங்க என்று சொல்லி அரசாங்கம் இப்போ உள்ள வருவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காரணம் யாரு? நாம தான். எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எதை எப்படி பண்ணணுன்ற அந்த சின்ன பவுண்டரி இருக்கு பாருங்க, அதை நம்ம சரியா டிஃபைன் பண்ணாம விட்டுட்டோம், அல்லது ஒழுங்கா நம்ம உள்ள நிக்காம விட்டுட்டோம். இது வந்தா என்ன ஆகும்? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அதெல்லாம் டைனோசரஸ் மாதிரி அழிஞ்சு போயிருங்க. பழைய பில்லுல எ பர்சன் என்பதற்கு ஒரு டெஃபினிஷனா ஒரு இந்தியன் சிட்டிசன், இந்தியாவில் பிறந்த ஒரு இந்திய குடிமகன் இருந்தது. ஆனா ஒருவேளை இந்த புதிய பில்லுல எல்லாரும் அஞ்சுவதை போல எ பர்சனுடைய டெஃபினேஷன் மாறிடுச்சுன்னு வைங்களேன், அவர் இந்தியரா இருக்கணும் அவசியம் கிடையாது, சேனல் இந்தியாவில இருக்கணும் அவசியம் கிடையாது, ஒரு நபரா இருக்கணும் அவசியம் கிடையாது. எங்கிருந்தோ சிங்கப்பூர்ல இருந்து துருவரதின்னு ஒருத்தர் சேனல் நடத்தினா கூட அந்த சேனலை மூடுவதற்கான எல்லா வழிவகைகளையும் இந்த புதிய சட்டத்துல மாற்றத்தில் கொண்டு வந்துருவாங்க. அப்ப இதுல யாருக்கு நன்மைனா அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு நல்ல நன்மைன்னு நம்ம சொல்லலாம். எப்படி? அவங்க கண்ட்ரோலை மீறி வேற நரேட்டிவ் வெளில வராது, அவங்க சொல்ல நினைக்கிற செய்தியை தாண்டி வேற எந்த செய்தியும் வராது. யாருக்கு தீமை? இதுல கண்டென்ட் கிரியேட்டர்ஸா இருக்கிறோம் பாருங்க, இப்ப இருக்கு பாருங்க ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், இப்ப இருக்கு பாருங்க ஒரு குறைந்தபட்ச ஒரு சுதந்திரம், இதுவும் இல்லாம போயிருங்க. யாருக்கு இன்னும் தீமை? நம்ம நம்மளை கன்சியூம் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க இதை பத்தி கொஞ்ச நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறதுக்குமே நமக்கு அனுமதி இல்லாம போயிடும். அப்ப அவங்களுக்கு கொரியால இருக்கிற மாதிரி யாரோ சொல்ல நினைக்கிற செய்தி மட்டும்தான் மக்களின் செவிகளுக்கு போய் சேரும். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் யாருங்க? நாம தாங்க. ஒரு குட் டேஸ்ட்ல நின்று இருக்கணும், ஒரு நல்ல முறையில கிரிட்டிசிசம் நின்று இருக்கணும், அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகள் பேசாம இருந்திருக்கணும். ஒருத்தர் ஒருத்தரை தாக்கி பேசுவதில் நான் என்ன மாதிரி தாக்கி பேசுறேன் பாருன்னு வரிஞ்சு கட்டி இறங்கி பேசாம இருந்திருக்கணும். ஆனா இவ்வளவும் நடக்குது. இன்னைக்கு பிரியாணி மேன் சிறைச்சாலை போயிருக்கிறாரு. அவர் லைவ்ல தூக்கில முயற்சி பண்ணதை யாருமே நியாயப்படுத்த முடியாது. எத்தனை குழந்தைங்க பார்த்திருப்பாங்க, எத்தனை பெண்கள் பார்த்திருப்பாங்க, எத்தனை வீடுகள் இதை பார்த்திருப்பாங்க. அண்ட் இது முதல் முறையும் கிடையாது, பல பேட்டிகள் அவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. லயோலா காலேஜ் படிக்கும்போது ஒரு ப்ரொஃபஸர் பேர் எழுதி வச்சுன்னா அப்பவே ட்ரை பண்ணேன் அவன் இது ஒரு சீரியல் அஃபண்டர் மாதிரி, இது சீரியல் ஒரு ஒரு தொடர்ச்சியாக அதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாரு. இது எதுவுமே ஏற்புடையது அல்ல. அவரை அவருக்கு பதில் சொல்லி இர்ஃபான் போட்ட அந்த ஒரு வீடியோல கூட சில அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகளை இர்ஃபானும் பேசியிருக்கிறார், அதுவும் ஏற்புடையது அல்ல.
நாம இருக்கிறது பொது வாழ்க்கை. இந்த பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா நாலு பேர் விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. நாம ஒரு விஷயத்த சொல்றோம்னு சொன்னா அதற்கு ஒரு கிரிட்டிசிசம் வந்தா தயவு செஞ்சு அதுக்கு ஓப்பனா இருங்க. அதுல ட்ரிகர் ஆகக்கூடாது. அவங்க எவ்வளோ இறங்கி பேசினாலும் பதிலுக்கு இறங்கி பேசிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிட்டாங்க, now you guys are equal அப்படின்ற யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப அதுலயும் காமன் கம்போஸ்டா எதற்கு பதில் சொல்லணுமோ பதில் சொல்ல, இல்லையா இக்னோர் தம், பதிலே சொல்ல தேவையில்ல, இக்னோர் பண்ணிட்டு we have better things to do, move on. அது எதுவுமே செய்யாம இது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை நினைக்கிறீங்க. நீங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணுங்க. ரெட் பிக்ஸ்னு ஒரு பாப்புலர் சேனல். இன்னைக்கு ரெட் பிக்ஸோடைய ஓனர் நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஜாமீன் இஷ்யூ பண்ற இடத்துல நீதிபதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அந்த சேனலை மூடுன்னு. ஏன்? சவுக்கு சங்கர் பெண் போலீசாரை பத்தி அதுல ஆபாசமா சில விஷயங்களை சொல்லிட்டாரு. சவுக்கு சங்கர் ஊர் ஊரா ஏறிட்டு இருக்கிறாரு, இன்னும் ஜாமீன் எல்லா கேஸ்லயும் கிடைக்கல. ஏன்? ஒரு பேட்டியில, ஒரு யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில சொன்ன ரெண்டு லைன், ஒரு யூடியூப் சேனலை மூட சொல்லிட்டாங்க. ரெண்டு, ஒருத்தர் இன்ஃபுளுசர் அவர் கோர்ட்டு கோர்ட்டு அலைய விட்டாங்க. ஒரு சேனல்ல இருந்த ஒரு சீனியர் ஜெர்னலிஸ்ட் அவர் டெல்லி வரைக்கும் போனார், டெல்லிக்கே போய் தனிப்படை போலீஸா தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்ப நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், இதுல இருக்கக்கூடிய மற்ற கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், மற்ற யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ் யாரா இருந்தாலும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தாக்கி பேசி தான் வியூ வரும். அவனை தாக்கி பேசினா இது நல்லா வரும், இது உடனடி இலக்கா வச்சுக்கிட்டு நம்ம பண்ணிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு வாரத்துல மறந்துடுவாங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசாங்கம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கு, சிஸ்டம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கு. பாதிப்பு உங்களுக்கு மட்டும் கிடையாது. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கருத்து சுதந்திரத்தின் கழுத்தை பிடித்து நெரிப்பதற்கு அரசாங்கம் காத்திருக்கும் போது நாமளா வாலண்டியரா போய் நம்ம கழுத்தை நீட்ட வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. இந்த பிரச்சனையில உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.